Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோம்ல, அதை வந்து தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் இது ஷார்ட்ஸாக தான் போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி அந்த மாதிரி தான் நான் வீடியோவும் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்ஸ்லேயே போடலாம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் நிறைய பேர் வந்து லாங் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க அப்படின்றதுனால சரி இதையே ஒரு லாங் வீடியோவாக போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி இருந்துச்சு, இதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஷார்ட்ஸாக போடுறதுக்கு அப்படியே லாங்காக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் லாஸ்ட்டு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயர் வரத்துக்கு முன்னாடியே நிறைய வேலைகள்லாம் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக ஒரு பதினொன்று பதினொன்றரை கிட்ட ஐயர் வந்து வந்தாங்க. வந்த உடனே வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த யாகத்தில் உட்காரணும், சில விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பூசணிக்காய் உடைக்கிறது, ஏதோ ஒன்று இழுக்கிறது என்னமோலாம் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு இதெல்லாம் அந்த ஹோமத்தில் உட்கார வச்சுட்டு ஒரு மணிக்கு போயிட்டு திரும்ப குளிச்சுட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு திரும்ப வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சில இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
நீங்கள் உங்கள் பேர் அது ராஜ் ராஜ் ராஜ்கமல் நாமதேய சக சக தர்மபத்னியா நாம சக அசக சிரவணா திருவோணம் சிரவணா நட்சத்திர மகரராஜராஜ சக ராஜலட்சுமி நாம தம்பத்யாதாம் சக குடும்பாநாம சக புத்திரா நாம சக ஏகபுத்திரா நாம சக அஸ்வதி நட்சத்திர மேஷராஜராஜ சக ராஜேஷ் நாம சக சக தம்பத்யாதாம் சக குடும்பாநாம சக பூர்வாடாம நட்சத்திர தனுராஜ சக மிதுன் நாம சக பௌத்ரியாதாம் சக குடும்பானாம் சேமத்திர வீர ஆயிரா ரோஹிண
ராஜ்கமல்.
ரெண்டு மணிக்கு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அரை மயக்கத்தில் இருந்தேன். எனக்கு சுத்தமாக ஒரு மாதிரி இருந்துச்சு, தூக்கமே இல்லையா, இதுக்கப்புறமும் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பி வந்தாச்சு. ஹேர் வாஷ் பண்ணி தலை கூட காயவே இல்லை, அப்படியே தான் வந்து உட்காந்துருந்தோம். அந்த புகைக்கும் அதுக்கும் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். ஆனால் இந்த ஐயர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக சூப்பராக ஒன் பை ஒன்னாக எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்தாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் தாண்டி எனக்கு மனசுக்குள்ள சே பரவாயில்ல, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், இது வந்து நம்ம லைஃப்பில் நடக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம்னா அது எங்கள் நைனா மட்டும்தான். அவங்க மட்டும்தான் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட சரி இதை நம்ம பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப யோசிச்சது அவங்க மட்டும்தான். எங்கள் யாருக்குமே வந்து ஒரு கட்டத்தில் பெருசாக இதெல்லாம் விருப்பம் இல்லாமல் அப்படி தான் இருந்தது.
கணபதியே ஸ்வாஹ, செல்வ கணபதியே ஸ்வாஹ, மகாகணபதியே ஸ்வாஹ, ஏகதந்தாய வக்ரதுண்டாய நம, தன்னோ தந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹ, வக்ரதுண்ட மகாகாய சூரியமக்ரம்.
ஆனால் அவங்களுக்காக மட்டும் அவங்களோட முயற்சியால் மட்டும்தான் இந்த அளவுக்கு எல்லாமே வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமாகவும் இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. திரும்ப திரும்ப அதை என்னால் வந்து வெளிப்படுத்தவே முடியல. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீடு அப்படின்றது கட்டாமலே இந்த அளவுக்கு வந்து ஒரு வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் எங்களுக்குன்னு இருந்திருக்குல்ல, அதெல்லாம் வந்து எனக்கு உண்மையாகவே அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். இதுக்கு வந்து எல்லாரோட ஆசீர்வாதமுமே இருந்திருக்கணும், இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஐயரோட பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த புது வீடு கட்டணும் அப்படின்னாலே இந்த பசுமாடு வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வருவோம் பாருங்கள். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும்னு எங்களுக்கும் ஆசையாக இருந்தது. ஏன்னா கோமாதா வந்து உள்ளே வரணும், அது ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவே பக்கத்தில் வந்து மாடு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியாச்சு. நைட்டு ஒரு மூணு மணிக்கிட்ட இருக்கும். அந்த டைமில் வந்து மாடு வந்து அவங்களையே வந்து கூட்டிகிட்டு வர சொல்லிட்டோம். ஏன்னா நம்மளாம் வந்து கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உள்ளே போகுமா அப்படின்ற மாதிரிலாம் டவுட்டோட பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே போயிட்டு அழகாக மாடும் கண்ணுக்குட்டியும் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த யூரின் போகிறது அந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து நடந்தது. அதெல்லாம் நடந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாட்டோட பால் வந்து அப்படியே அவங்களே வந்து கறந்து கொடுக்க சொல்லி அந்த பால் தான் வந்து காய்ச்சணும். அடுப்பில் தான் வந்து கிச்சனில் வந்து இந்த தவிடா அதை வந்து வச்சுட்டு அது மேலே அடுப்பு வச்சு விறகு வச்சு இந்த மாதிரி தான் வந்து பால் வந்து காய்ச்சிருந்தோம். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஐயர் வந்து அந்த என்னோட வேலை இதுதான், இதை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. எல்லாத்துக்குமே அழகாக வந்து ஹெல்ப் பண்ணி எல்லா விஷயத்தையுமே அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ வந்து இப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஷார்ட்ஸுக்காக எடுத்த வீடியோஸ் இதெல்லாம். சரி லாங் வீடியோவாக போடணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி எடிட் பண்ணி வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சும் போதெல்லாம் ஆல்மோஸ்ட் நான் டயர்டாயிட்டேன் ரொம்ப. எனக்கு சுத்தமாக வந்து ஒரு மாதிரி இருந்தது. அது எப்படின்னா ஒரு மயக்கமாக இருக்கும்ல நைட்டு தூங்கலைன்னா, அந்த மாதிரி தான் இருந்தது. பத்தாயிரத்துக்கு தலை குளிச்சுட்டு அந்த ஈரத்தோடு நின்னாலாம் எனக்கு சுத்தமாக செட் ஆகாதா, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்படியே எப்படியோ சரி முடிச்சா போதும் அப்படின்னு சொல்கிற சொல்லிட்டு இருந்துச்சு. பால் வந்து ஊற்ற சொன்னாங்க. பசும்பால் வந்து கறந்து கொடுத்தாங்கல்ல, அதுதான் வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றணும். நிறைய பேர் வந்து வீடு வந்து ரொம்ப அழகாக மாற்றிட்டீங்க, உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது, இதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அந்த டீட்டெயிலாம் சொல்லுங்கள், என்னெல்லாம் பண்ணீங்க, எப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. நான் முடிஞ்ச வரையும் அடுத்தடுத்த ஷார்ட்ஸ்லேயோ இல்லை ஒரு வேளை லாங் வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், எவ்வளோ செலவாச்சு, என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக வந்து புது வீடு கூட கட்டிடலாங்க. ஆனால் அந்த மாதிரி பழைய வீட்டை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய டாஸ்க்கு தான். நிறையா ஒரு இதில் நம்ம கை வச்சோம் அப்படின்னா அடுத்தடுத்து அப்படியே செலவாயிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப செலவு பண்ணல. இருந்தாலும் இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. இவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வீட்டை ஓரளவுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாகவே வந்து மாற்றிட்டோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல சொல்லணுன்னா ஒரு பாசிட்டிவிட்டி அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த வீடு ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய முழு ஐடியாவே. அது மாதிரி அழகாக ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் அழகாக பொங்கிடுச்சு. பொங்கல் பொங்கி சா சாமிக்கு வச்சு சூப்பராக சாமியும் கும்பிட்டோம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.